ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிட ஜெமிலி Fine Tube பேசுகிறேன். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படிங்க இருக்கும்? நியூ இயரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாக இருக்கும். எப்படி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தோம், கண்டினியூஷன் வந்து இந்த வருஷம்தான் உங்கள் கவலைகள்லாம் தீரப்போகுது அப்படின்றத சொல்லியிருந்தோம். ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஒரு பிகினிங் லைஃப் வந்து உங்களுக்கு உண்டாகக்கூடும். இப்போ வேலை தொழில் இதில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடும் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம். உங்களுடைய வேலை தொழில் சொல்லக்கூடிய பிளானட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடமே வந்து சிம்ம சூரியனுங்க. சூரியன் வருஷத்திலே உத்தராயண புண்ணிய காலம் சொல்லுவோம். ஸோ அதை வந்து பார்த்தீங்கன்னா உச்சத்தை நோக்கி போவார். அப்போ ராசிலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா மூணாம் இடம், நாலாம் இடம், அஞ்சாம் இடம் இப்படி வந்து அவர் டிரான்சிட் ஆகல கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஸ்தான பலத்தில் வருவார். அப்போ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து வேலையில் அரசாங்க வேலைக்கு விருச்சிக ராசிக்காரங்க அதிகமாக ட்ரை பண்ணுவாங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் ட்ரை பண்ணுங்கள், அதில் வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல் ரேட்டிங் வரக்கூடும். அரசாங்க வேலைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இருக்கிறவங்க வந்து ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுறீங்க, பணியிட மாற்றம் பண்ணுறீங்கன்னா அதுவும் சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு வரக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு கட்டிட வேலைக்கு வந்து ட்ரை பண்ணுறேன் சார், அதே மாதிரி க கம்ப்யூட்டர் துறைக்கு ட்ரை பண்ணுறேன், ஸோ ஐடி, சாஃப்ட்வேர், இண்ட இன்ட இன்டெலிஜென்ஸ் வேலை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்து மூளைக்கு அதிகமாக வேலை கொடுக்குறது வந்து விருச்சிக ராசி தான். ஏன்னா அவங்களுக்கு சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா தலைமை பண்பை வந்து அதிகமாக கொடுக்கும். ஸோ இந்த வருஷம் வேலை தொழில்களில் நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிறப்பாகவே இருக்கக்கூடும். அதே மாதிரி வருமானம் நல்லா வரக்கூடும். தொழில் வளர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் தொழில்காரகன் சனி பகவான் ராசிக்கு அஞ்சில் இருக்கார். அப்போ இயர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இயர் பிளானட்ஸ் தான் நம்ம மெயினாக பார்ப்போம். சனி, குரு, ராகு மற்றும் கேது, இந்த பிளானட்ஸ் தான் நம்ம எடுத்துப்போம். அப்போ தொழிலை பொறுத்த வரைக்கும் இங்கே சனி பகவான் அஞ்சில் வந்து இருக்கார், அது ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து குரு பகவான் ஆண்டின் பிற்பகுதியில் ராசியை வந்து பார்ப்பார். அப்போ தொழிலில் வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறமா வந்து உங்களுக்கு நல்ல டெவலப்மெண்ட்டு வருங்க. ஜூன் அஞ்சு குரு பயிற்சி. ஸோ ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் இந்த தொழில்கள் அப்படியே அப்படியே டவுனாக இருக்கும். அதுக்கப்புறமா படிப்படி படிப்படியாக நீங்கள் மே மேலே ஏறி வருவீங்க. நாலு மாதம் ஓடுறதே தெரியாது. ஸோ அதுக்கப்புறமா தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை நோக்கி போவீங்க. சாதாரணமாக நீங்கள் வந்து கடை வச்சுருக்கீங்கன்னா அந்த கடையை ரெண்டு மடங்கு உங்களுக்கு வந்து லாபத்தை கொடுக்கக்கூடும். குருவின் பார்வையால் ஆண்டின் பிற்பகுதி தொழில் வளர்ச்சி விருச்சிக ராசிக்கு சிறப்பாக இருக்கும். நீங்கள் எந்த தொழில் பண்ணாலுமே சரிங்க, இந்த வருஷம் உங்களுக்கு ஜூனுக்கு அப்புறம் நல்ல ஒரு ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் வைக்கிற அந்த விலை தான் ஒரு மிகப்பெரிய மதிப்பீட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கக்கூடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கல்யாணம் கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஸோ முதல் நாலு மாதம் குரு பலன் இல்லை. ஏன்னா எட்டில் மறைகிறாரு, எட்டில் குரு ஃபஸ்ட்டு மறைகிறார், அதுக்கப்புறம் ஒம்போதில் வருவார். எட்டு ஒம்பது ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம், அதுக்கப்புறம் ஆறு மாதம் வந்து பார்த்தீங்கன்னா பட்டையை கிளப்புவீங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்போ தான் பேச ஆரம்பிப்பீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணி நிறைய பேர் நல்ல வரன்கள் மூலயமா வருவாங்க. ஸோ அப்போ கண்டிப்பாக கல்யாண வாழ்க்கையில் நல்ல இன்பகரமான செய்திகள் இந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு உண்டுங்க. கல்யாணம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்து வயசாயிடுச்சு, ஆண்கள் வயசாயிடுச்சு, கல்யாணம் பண்ணவே முடியல அப்படின்னா இந்த வருஷம் குருவின் பார்வையில் நிச்சயமாக கல்யாணம் நடக்கும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து எப்போவுமே ஒரு கவலையாகவே இருப்பாங்க. ஆனால் அந்த கவலைகள்லாம் வந்து பாருங்கள், அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு புத்துணர்ச்சி வந்து மாற்றத்தை வந்து குரு தான் கொடுப்பார். ஏன்னா குருவுடைய நட்சத்திரம் விசாகம் இங்கே வந்து இருக்குங்க. அவங்க எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டயர்னஸாக ஒரு மாதிரி ஒரு ஃபீல் பண்ணுவாங்க. டக்குன்னு வந்து இந்த இடத்துல குரு பகவான் ஒரு வெளிச்சத்தை தரக்குள்ள கல்யாண விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கணும். அதுக்கப்புறம் காதல், காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அஞ்சாம் இடத்தை எடுப்போம். அஞ்சில் சனி பகவான் இருக்காரு. கொஞ்சம் ஸ்லோவாக போவோம், மந்த நிலைமையில போகும். காதல் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமாக வாக்குவாதம் பண்ணாதீங்க. காதலில் வந்து முதல்ல அஞ்சு மாதம் கவனமாக இருங்க. அதுக்கப்புறமா குரு வரட்டுங்க. குரு வந்த பிறகு பாருங்கள், சொல்லாத காதலும் வந்து அப்போ தான் வந்து சொல்லுவாங்க, அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸும் அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதல் கோட்டையில் கொடி பறக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். காதல் வந்து ஜூன் மாதத்துக்கு அப்புறம் பிக்கப் ஆகிடுங்க கண்டிப்பாக. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல், அதாவது மோகம் அதிகமாக இருக்கும். அதே இடத்துல காதலும் அதிகமாக வரக்கூடும். ஸோ அஞ்சாம் வீட்டின் அதிபதி உங்கள் ராசியை பார்க்குறாரு இல்லையா? அஞ்சாம் இடம் தாங்க குழந்தை, குலதெய்வம், ஆசீர்வாதம், காதல், இதெல்லாம் சம்மந்தப்படுது. அப்போ குரு ராசியை ஜூன் மாதம் பார்க்கணும், நல்லது நடக்கும். கணவன் மனைவி வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் விருச்சிக ராசியில் பிரிஞ்சு போகிறதுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைய போன வருஷம் இருந்துச்சு. இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏன்னா எட்டில் குரு வரக்குள்ள ஒரு பிரிவை தருவார். எட்டில் எந்த கிரகம் கோச்சாரத்தில் வந்தாலும் சரிங்க, சனியாக இருக்கட்டும், குருவாக இருக்கட்டும், ராகு கேது யார் வந்தாலுமே உங்களுக்கு ஒரு கர்ம செயல் கண்டிப்பாக நடக்கும். அது கணவன் மனைவி வாழ்க்கையில் தான் நடந்திருக்கும். இந்த வருஷம் விருச்சிக ராசிக்கு ஒரு மாற்றத்தை நிச்சயமாக தரக்கூடும். கணவன் மனைவி நிறைய விட்டு கொடுத்து போங்க இந்த வருஷத்தில். அதுக்கப்புறம் வெளிநாடு வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் மேக்சிமம் நம்ம சொல்லக்கூடிய பிளானட்ஸே வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் இடம். அப்போ பன்னெண்டாம் வீட்டின் அதிபதி சுக்கிரன், துலாம் சுக்கிரன், அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏப்ரல் மாதம் உச்சமடைவார். சுக்கிரன் உச்சமடைஞ்ச உடனே ஏப்ரல் மாதம் நீங்கள் வந்து இது வரைக்கும் அப்ளிகேஷன் போட்டிருப்பீங்க ஒரு வேலைக்கு வெளிநாட்டுக்கு, ஒரு அஞ்சு லட்ச ரூபா கட்டினேன் சார், என் வேலைக்கே கூப்பிடல, கனடாவில் ஏமாற்றிட்டாங்க, ஃப்ரான்ஸில் ஏமாற்றிட்டாங்க, அங்கங்கே ஏமாற்றிட்டாங்கன்னா இந்த வருஷம் கூப்பிடுவாங்க. உங்களை கூப்பிட்டு இந்த வேலையை வச்சுக்கோங்கப்பா, இங்கே உங்களுக்கு வந்து சம்பளம் ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வேலையை கொடுப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஐடியில் வந்து ஆன்லைன் சைட்டை போவாங்க, அவங்களுக்கும் இந்த வருஷம் கண்டிப்பாக வேலை உண்டு. அதே மாதிரி இன்ப சுற்றுலா போகிறீங்க இல்லையா, நிறையா வந்து உங்களுக்கு வந்து செல்வம் சேருது, பணம் சேருதுன்னா ஜூன் மாதம் இந்த மாதிரி இந்த ஏப்ரல் ஜூன் இந்த டைமில் சுக்கிரன் உச்சமாக இருக்குள்ள வெளிநாட்டு பயணம் நிச்சயமாக உண்டுங்க. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கு யோகமாக. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இங்கே வந்து பார்த்திங்கன்னா அனுஷம் நட்சத்திரம் என்ன திசை என்ன புத்தின்னு பார்த்துக்கோங்க, அதுக்கேற்ற மாதிரி வெளிநாட்டு வாய்ப்பு கொடுத்துருவார். இப்போ பன்னெண்டாம் வீட்டு அதிபதிலாம் போகக்குள்ள சூப்பராக இருக்கும். அதே மாதிரி விசாகம், அதுக்கப்புறம் கேட்டை, இவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த வருஷம் சிறப்பாக தான் இருக்க போகுது. ஸோ சுக்கிரன் சுகமான வாழ்க்கையை கொடுப்பாங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட மக்களுக்கு இங்கே நம்ம சனி தான் விவசாயமாக எடுப்போம். விவசாயம்லாம் சிறப்பாக இருக்குங்க இந்த வருஷம். பாருங்கள், அந்த பூமி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் செவ்வாய் உச்சம், சனி பகவான் அஞ்சில் இருப்பார், சுக்கிரன் உச்சமாக இருக்கார். இதெல்லாம் இந்த பிளானட்டோட பொசிஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே படிப்படிப்படியாக அப்படியே முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. விவசாய மக்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கடன் தள்ளுபடி ஆகக்கூடும், பயிர் சேதம் இல்லாமல் வரக்கூடும், நல்ல மழை வந்து வரும். அந்த மழைக்கு ஏற்ற மாதிரி காலத்திற்கு ஏற்ற பயிர் செய்ய சொல்லுவாங்களா, அதை வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வருஷம் வரக்கூடும். சனி பகவான் நல்லா இருந்தாலே விவசாய மக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கப்புறமாக வீடு வாகனம், இந்த வீடு வாகனத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு செவ்வாய் தான். செவ்வாய் வந்து ராசி அதிபதி இல்லையா, அவர் உச்சமடைகிறார் மூணாம் இடத்துல. மூணாம் இடத்துல முயற்சி, தைரிய, வீரியம் இங்கே வந்து கொடுக்கும். வீடு வந்து அழகான வீடு கட்டுவீங்க. வீடு பஞ்சாயத்தில் இருக்குது சார், சொத்து வந்து அத்தை சொத்து கொடுக்க மாட்டாங்க, தாத்தா சொத்து கொடுக்க மாட்டாங்க, பஞ்சாயத்தாக இருக்குது, அப்பா வந்து எனக்கு எனக்கு வந்து வெளியே அனுப்பிச்சிட்டார் அப்படின்னா தீர்ப்புகள் வந்து உங்களுக்கு நியாயமாக்கப்படும் இந்த வருஷம். ஸோ உங்களுக்கு சொத்து கையில் வரும். விருச்சிக ராசிக்கு சொத்து சேர்க்கக்கூடிய வருஷமாக இந்த வருஷம் எடுத்துக்கலாம். முருகனை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. எப்போதுமே நீங்கள் முருகனை தான் பிடிப்பீங்க. திருச்செந்தூர் முருகன் நம்ம அடிக்கடி சொல்லுவோம், அதை பிடிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வாகன சேர்க்கையெல்லாம் அசால்ட்டாக நீங்கள் வாங்கிடுவீங்க. வாகன பிரியராக இருப்பீங்க. இப்போ வந்து பாருங்கள், சாதாரணமான ஒரு மாருதி வண்டியிலேருந்து உங்களுக்கு B M W, Benz, Audi, Rolls Royce வரைக்குமே நீங்கள் வந்து அந்த ட்ரீம் இருக்கும் இல்லையா, உங்களுடைய தகுதிக்கு ஏற்ற மாதிரி அந்த வண்டியை வாங்குவீங்க இந்த வருஷம். அதுக்கப்புறமா கல்வி, கல்வியிலே வந்து பார்த்தீங்கன்னா நாலாம் வீட்டின் அதிபதி உங்களுக்கு உச்சம், அதாவது அஞ்சாம் இடத்துல போகிறாரு சனி பகவான். கண்டிப்பாக கல்வியில் வந்து பாருங்கள், அஞ்சில் சனி போகக்குள்ள நிறைய தானங்கள் பண்ணுங்க. கல்வியில் இருக்கிறவங்களுக்கு நிறைய அந்த கோயில், முக்கியமாக பெருமாள் கோயிலில் தானம் பண்ணுங்க. ஹைகிரீவரை பிடிச்சிக்கோங்க. ஹயக்ரீவர், லட்சுமி ஹயக்ரீவர் தான் உங்களுக்கு வந்து விருச்சிக ராசிக்கு நிச்சயமாக இந்த படிப்பை வந்து அதிகமாக கொடுப்பாரு. ஸோ சனி பகவான் சம்மந்தப்பட்ட பெருமாள் வழிபாடும் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆஞ்சநேயர் வழிபாடெல்லாம் நீங்கள் அதிகமாக பண்ண பண்ண உங்களுக்கு வந்து காரிய அனுகூலத்திற்கு வந்து உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். கல்விக்கு வந்து சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். முக்கியமாக இதில் மருத்துவர் இருப்பாங்க, இன்ஜினியரிங் இருப்பாங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த போலீஸு க அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டெலிஜென்ஸ் சொன்னோம் இல்லையா, ஸோ அதே மாதிரி உங்களுக்கு வந்து இந்த கல்வியில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வரக்கூடும். குழந்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் குருவினுடைய அனுகூலம் நிச்சயம் உங்கள் ராசியை பார்ப்பதால் ஜூன் மாதத்துக்கு அப்புறம் தான் புத்திர பாக்கியம் ஏற்படக்கூடும். நிச்சயமாக உங்கள் வீட்டில் சீமந்தம், வளைகாப்பு உண்டாகக்கூடும். அதுக்கப்புறம் உடல்நிலை உடல்நிலை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் இந்த இடத்துல இந்த வருஷம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேக்சிமம் போன வருஷம் இருந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். மொத்தத்தில் இந்த வருஷம் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் தொண்ணூற்றி அஞ்சு. ஸோ தொண்ணூத்தஞ்சு சதவீதம். இந்த அஞ்சு பர்சன்ட் ஏன் சார் கொடுக்கல அப்படின்னா, இந்த குரு ஃபஸ்ட்டு அஞ்சு மாதம் வந்து உங்களுக்கு வந்து எட்டில் மறைகிறார் இல்லையா, ஃபினான்ஷியல் ஸ்ட்ரகிள் கொஞ்சம் இருக்கும், கடன் பிரச்சனைலேருந்து கொஞ்சம் இருக்கும். அதே மாதிரி நிறைய இந்த சண்டை சச்சரவுகள் மொதல் மூணு மாதத்துக்கு இருக்குங்க, அதுக்கப்புறம் பீக்கில் போயிடுவீங்க. முருகனை வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக விருச்சிக ராசி வந்து காலச்சக்கரத்தின் எட்டாம் இடம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தியானம், யோகா இதெல்லாம் பண்ணுங்கள். யூனிவர்ஸில் வந்து நீங்கள் கேட்கக்குள்ள சூப்பராக ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருங்க. கண்டிப்பாக இந்த வருஷம் சிறப்பாக இருக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து கொடுப்பார். வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.